இந்த கூடையெல்லாம் என்ன விலை?
நானூறுரூவா.
நானூறுரூவா. கீழே இருக்கிற இது சின்ன சட்டிகள் எல்லாம் இருக்கு.
நானூறு. இது
ஒன்னோட விலைகளும் அதில் இருக்கு பாருங்க. இது நானூறுரூவா, அறுநூற்றம்பது ரூபாண்டு ஒன்னோட விலைகளும் இருக்குது. ஆயிரத்தி அறநூறுரூவா. அதே வந்து விலைகள் மாறு. ரெண்டாயிரத்தி அறநூறுவா பெருசு. இந்த கடையில் வந்து குழம்பு கொடுக்க பாவிப்பினம். அது மாதிரி நூறுரூவா. அப்படியே சைஸ்கள் மாறிக்கொண்டு போக போக விலைகள் கூடிக்கொண்டு போகுது. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா இந்த டிஷ். இதெல்லாம் என்ன விலை வரும்?
அது இது இதே சின்ன அளவு வந்து இருநூறுவா.
இப்போ நானூறுரூவா. ஒன்றும் வந்து விலைகள் வச்சுருக்க ஷர்ட்டுகள் எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஷர்ட்டுகள் இருக்குது.
நல்ல பேக்குகள், நல்ல தோல் பேக்.
ஓகே,
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா. நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு கொடுப்பீங்க.
கடையில் நானூறு நானூற்றம்பது ரூபா விற்கிறாங்க, நாங்கள் இருநூற்றம்பது தான் விற்கிறோம்.
இருநூற்றி கிளிப்பெல்லாம் என்ன விலைகளுக்கு வரும்ண்ணா?
இதில் இருக்கு நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலை கணக்கு நினைக்கிறோம்டா செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு தான் வந்து நாங்கள் இரண்டு பார்த்தோம்டா செல்வச்சன்னதி ஆலயத்தில் வந்து திருவிழா நடந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட வந்து கொண்டிருக்க திருவிழாக்கள். அந்த நேரத்தில் வந்து நிறைய கடைகள் வந்து போட்டிருக்கிறோம். அங்கே வந்து என்ன விதமான பொருட்கள், அது என்ன விலைகள் எல்லாம் வந்து கேட்டுக்கொள்ள போகிறோம். ஏன்னா இங்கே வந்து அந்த சேல்ஸ் எல்லாம் பேர் நிறைய, அதாவது வந்து ஐம்பது ரூபாய்க்கு நிறைய பொருட்கள் வாங்கலாம், அல்லது அஞ்சூறு ரூபாய்க்கு பொருட்கள் வாங்கலாம். அப்படி வந்து நல்லூரில் விற்கிற மாதிரி வந்து இங்கே சேல்ஸில் போட்டுக்கொள்ளணும். அதுதான் நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து காட்டிக்கொள்ள போகிறோம். ஒரு கடைகளுக்கு போய் வேறு கதைச்சி செம்மண்டா கதைச்சி வீட்டை வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். இல்லாட்டி வந்து இருக்கிற பொருட்களையும் வந்து காட்டி போட்டுக்கொள்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் வந்து பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நான் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, நாங்கள் இப்போ சன்னதியின் முன்பக்க வீதியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். போய்க்கு வந்து முதலாவது அதில் ஒரு கடை இருக்குது. அதில் இருக்கிற பொருட்களையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சும்மா காட்டிக்கொள்கிறேன். அதில் அண்ணா கதைச்சாருண்டா அந்த இதில் வந்து வீடியோ உங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. எந்த பேர் கோபி.
ஓகே, உங்களோட கடை தான் இந்த கடை என்ன?
எந்த கடையோ?
அதாவது வந்து அடியார் மடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு.
பக்கத்தில் இருக்கிற கடை.
ஓகே, இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் என்ன விலை வரும் அண்ணா?
இது என்ன கடையில் ரெண்டாயிரம் ரூபா விற்கிறாங்க.
ஓகே,
நாங்கள் வந்து இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ரெசின் பேக் என்ன?
ஓ, இது வந்து நல்ல பேக்குகள், நல்ல தோல் பேக்.
ஓகே,
இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா. நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு கொடுப்பீங்க.
ஓ, எல்லாம் இதெல்லாம்.
ஓகே, இதில் வந்து நிறைய விதமாக இருக்கு என்ன?
ஓ, இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா அடிக்கிறது வந்து ஒரு ஆயிரம் ரூபா போட்டு தரோம்.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கு இருக்குது, ஆயிரத்தி முந்நூறுக்கு இருக்குது,
எல்லாம் இதெல்லாம் நல்ல பர்சல்.
ஆயிரம் ரூபா. ஓகே, இது வந்து காசு வைக்கக்கூடிய பர்ஸ் மாதிரி இருக்குமே.
லேடிஸுக்கு வந்து இப்போ உள்ளுக்க போ ஃபோன் வைக்கலாம், காசு வைக்கலாம், டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது சின்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சு கொண்டு போகக்கூடிய பேக் தான் இது.
ஓகே, அதை விட சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான்களும் கொஞ்சம் இருக்குண்ணே.
விளையாட்டு சாமான் இருக்குது. இந்த இது வந்து கடையில் வந்து அறநூறுரூவா, நாங்கள் நானூறுரூவா கொடுக்குறோம் கொடுக்குறோம் இருநூறுவா குறை.
ஓகே, நானூறுரூவாய்க்கு கொடுக்கு, இருநூறுவா குறைச்சி கொடுக்குறீங்க.
ஏண்டா பாவங்கள்லாம் கஷ்டப்பட்ட ஆக்களும் வருவாங்க, எல்லாம் வருவாங்க.
ஓகே ஓகே. மேடம், இந்த மணி பர்ஸுகள் ஜென்ஸ் டைம் இருக்குது, லேடிஸ் டைம் இருக்கு என்ன?
இதெல்லாம் லேடிஸு ஜென்ஸு. இது வந்து நல்ல தோல் பர்ஸு.
ஓகே
உள்ளுக்கெல்லாம் பாருங்கள் தோலுகள், நல்ல பர்ஸு.
ஓகே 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 ம்
இதா இது வந்தோன்னா விலை வந்து எழுநூறுரூவா, எண்ணூற்றம்பது ரூபா அடிச்சு கிடக்கு.
ஓகே,
நாங்கள் உங்களுக்கு அறநூறுரூவாக்கு தருவோம்.
அறநூறுவாய்க்கு கொடுப்பீங்க. ஓகே, இதே வந்து நிறைய கலர்ஸை வந்து பார்த்துருக்கலாம்.
நல்ல கலசுகள் இருக்குது. இந்த நல்ல கலசு இருக்குது, வேண்டிய கலசுகள் இருக்குது.
ஓகே ஓகே, லேடிஸுண்ட
லேடிஸுண்டையும் இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுப்போம்.
ஆயிரத்தி கொடுப்பீங்க. ஓகே,
எல்லாம் இதில் வந்து லேடிஸ்னா நல்ல நியூ மாடல் பேர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்ல பேர்ஸுகள்.
ஓகே ஓகே டிசைன்கள் என்ன? ஆ ஓகே, ஒவ்வொன்றும் விலைகள் மாறும் என்ன?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா படி. ஓ மாற ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஓகே, இங்கே போனோம்னா நிறைய விளையாட்டு சாமான்கள் இருக்குது. அப்போ இந்த காப்பு ஐட்டங்கள்
ஓ இதெல்லாம் பண்ணால் கடையில் நானூறு நானூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. நாங்கள் இருநூற்றம்பது தான் விற்கிறோம்.
இருநூற்றம்பது தான் கொடுக்குறீங்க. அப்படியே செட் தானே?
இருநூற்றம்பது அப்படி செட்டு இருநூற்றம்பது.
ஓகே, இது இந்த சின்ன பிள்ளைகள் போடக்கூடியண்ணே.
ரெண்டு செட். ஓ ரெண்டு செட் இருக்குதுக்க இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, ஆ இந்த இதில் வந்து அரைவாசியாக பிரித்து.
ஓ அரைவாசி ஒன்று, அரைவாசி ஒன்று, ரெண்டு செட் இருக்குது.
ஓகே, இது இது பெரிய ஆளுக்கு முந்நூறுரூவா.
இது முந்நூறுரூவா.
இது வந்து அந்த கோல்ட் கலர் மாதிரி என்ன
கோட் கலர் மாதிரி சாரிகள் எந்த ச இப்போ கோயிலுக்கு தேர் தீர்த்ததுக்கு வரைக்கும் எந்த கோயிலுக்கும் போடக்கூடிய மாதிரி.
இதில் போடக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இங்கே வந்து அந்த காருகள் எல்லாம் இருக்குது, நிறைய ஐட்டங்கள்.
வேறு இதெல்லாம் கார்கள் இருக்குது, எல்லாம் இதில் வந்து எல்லாம் நிறைய ஐட்டம் இருக்குது.
இதில் அந்த நெளிவு காப்புகள் எல்லாம் இருக்குண்ணே.
இது நெளிவு காப்புகள், பூல் பேண்டோ இல்லை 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 பேக்கிங்கில் உடைச்சி கொடுப்போம்.
ஓகே, இந்த பூல் பேண்டுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன விலை வர முடியும்? செட்டாக வாங்குறா, பேக்கெட்டாக வாங்குறடா
ஐம்பது ரூபா உண்டு, ஒன்று ஐம்பது ரூபா.
ஒன்று ஐம்பது ரூபா.
இதில் வந்து இந்த இந்த இப்படி கிளிப் இருக்குல்ல, முத்து வச்ச கிளிப்பு, இது வந்து உங்களுக்கு சோடி நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, முத்து வச்ச கிளிப்பு என்ன சோடி நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, இங்காலையும் பேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
ஓகே, குறைச்சி வந்தால் குறைச்சும் கொடுக்கலாம் வாங்கல.
ஓகே, அப்படி இங்காலையும் நிறைய இருக்கு என்ன?
ஓ இஞ்சாலும்
இங்காலையும் நிறைய சின்ன சின்ன கிளிப் ஐட்டங்கள். இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஓ ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஒன்று ஐம்பது ரூபா. அப்படியே நிறைய கிளிப் ஐட்டம் அப்படியே காட்டுறேன் பாருங்க.
ஓ எல்லாம் ம்
அண்ணாண்ட கடைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குண்ணே.
ஆயிரம் ரூபா.
ஷோர்ட்ஸுகள் ஆயிரம், ஷர்ட்டுகளும் ஆயிரம் என்ன பாருங்க.
ஆயிரம் ஷர்ட் ஆயிரம் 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 எல்லாம் ஆயிரம். அங்கால இல்லை.
டிசைன்களை காட்டிக்கொண்டு அங்காலையில் உலகம் இருக்குது.
ஓகே ஓகே
அதாவது வந்து அடியார் மடத்துக்கு போகும்போது அண்ணா அனுப்பிங்க என்ன?
பக்கத்தில் பக்கத்தில் நிற்பேன். நீங்கள் வந்தால் இது மலிவா இன்னும் நான் இப்போ யூடியூப்பில் சொல்கிற மாதிரி இல்லை, இன்னும் குறைச்சி கொடுப்பேன் வந்தா.
ஓகே ஓகே, ஆ குறைச்சி கொடுப்பீங்க.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. ஓகே, அப்படியே நாங்கள் பார்த்தோன்னு ஒன்று ஒன்றா எங்களை கச்சான் கடைகள் வருது. அப்படியே போய்க்க வர்ற கடைகள் ஒன்றே வந்து உங்களுக்கு நான் காட்டி கொண்டு போகிறேன். வேற ஒரு கடையில வந்து அண்ணாங்க கதைச்சிச்சு நம்மளா பார்த்து பார்த்து கேட்டு கொண்டு போவோம், விலையில கேட்டு கொண்டு போவோம். அங்கால போக போக தான் நிறைய மக்கள் நிற்கணும். எங்களை வந்து இப்போ தான் தொடக்கத்துலேருந்து வந்து கொண்டிருக்கிறேன். இதுலேயும் இருக்கிற கடையில் வந்து என்ன மாதிரி காட்டி விலைகள் தெரியுமா கேட்டு போட்டு விட்றேன். நாங்கள் வந்து அடியார் மடத்துக்கு அப்படியே நேர் எதிர வந்து ஒரு கடைக்கு வந்து நாங்கள் இங்கே அண்ணா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, நீங்கள் அதில் இருப்பீங்க என்ன?
வணக்கம்.
ஓகே, உங்கள்ட்ட என்ன வகையான பொருட்கள் எல்லாம் இருக்குண்ணா?
ஓ நான் தான். என்னிட்ட சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரி toys ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே,
மற்றது லேடிஸ், ஓ லேடிஸ் இந்த கேப் பேக்கு
கிளிப்புகள் கண்ணாடிகள் என்று நிறைய எக்கச்சக்கமாக இருக்கு என்ன? ஓகே, முதலாவது நாங்கள் லேடிஸில் எந்த வருவோம். இந்த கிளிப் எல்லாம் என்ன விலைகளுக்கு வரும் அண்ணா?
இதில் இருக்குது நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இது நூற்றி ஐம்பது, நூறுரூவா, இது இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, நூற்றி ஐம்பது, நூறுரூவா. இது அந்த லேடிஸ் கூட விரும்பி வாங்குற அந்த ஆலிஸ் பேண்டுகள்.
லேடிஸ் போடுற அலிஸ் பேனோ சின்ன பேபிஸ் இந்த இருநூறு, இருநூற்றம்பது.
ஓகே, இதெல்லாம் என்ன விலை? பேபிஸ் இருநூற்றி ஐம்பது. ஓகே, மற்ற நிறைய விதமான கிளிப்புகள். குறிப்பாக வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் இதில் என்னதுக்கு எல்லாம் தெரியும். இந்த நிறைய முடி இருந்தால் பெருசாக இருக்கும், சின்னங்கள்லேயும் வாங்கிக்கொள்ளலாம்.
ஆ
இதெல்லாம் அந்த கொண்டை போட்டு குத்துறானே, இது என்ன விலை வரும்?
கொண்டை போட்டு கொடுத்துருது நூறுரூவா, அதாவது நூறுரூவா உண்டு.
நூறுரூவா. கிளிப் ஐட்டங்களை வந்து தாராளமாக ஏகப்பட்டிருக்குது. இது என்னன்னா
இதே தலைக்கு போடுற போல் பேட்டு இப்போ பாக்ஸில் வருது.
பாக்ஸில் அப்படி செட் ஆண்டு என்ன விலை?
இப்படி செட்டாக வந்து இருநூறுவா.
தனித்தனியாக வாங்கலாமா?
தனித்தனியாக நாங்கள் கொடுக்க பாக்ஸாக தான் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்களா? செட்டாக தான் கொடுப்பீங்க. ஓகே, அதில் வந்து நிறைய இருக்குது பாருங்க. காட்டிக்கொள்ளலாம். சீப்பெல்லாம் என்ன விலை வரும்?
சீப்பு இருக்குது, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் இருக்குது சீப்.
ஓகே
நூறுரூவாய்க்கு இருக்குது, மற்றது நூற்றி ஐம்பது ரூபா கொண்டு இருக்குது.
ஓகே, ரெண்டு குவாலிட்டியும் இருக்குண்ணே.
ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
அதில் பார்க்கவே வித்தியாசம் தெரியுது. இது வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டியாக இருக்குது.
இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இது நூறுரூவா.
ஓகே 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 எங்களையும் பார்த்தோம்னா ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் ரெண்டு போகுது.
இதெல்லாம் வெளிநாடுகளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இந்த சின்ன பேக்கிலெல்லாம் என்ன விலை வரும்ண்ணா?
சின்ன பேக் இருக்குது, இது இருக்குது ஆயிரத்தி ஐநூறுரூவா, இது இருக்குது முந்நூறுரூவா, இது இருக்குது அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு. இது முந்நூறுரூவா. இது அந்த மணி பர்ஸ் மாதிரி வச்சுக்கலாம் என்ன?
ஓ ஓ
மற்ற வந்து இந்த ஸ்கூலுக்கு பாயக்கூடிய மாதிரி சின்ன பர்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன விலை வரும்?
அது வந்து இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
ஆ, குறைஞ்ச விலையில போடும்.
எல்லாம் வந்து நாங்கள் ஒரு குறைஞ்ச விலையில பெறலாம். என்ன கீ பார்த்தீங்கன்னா கீட்டேக் ஐட்டங்கள் அப்படியே லைனில் இருக்குது. நீங்கள் தேவையானதை வந்து வாங்கலாம். பொதுவாக என்ன விலைக்கு வரும் கீட்டேக் எல்லாம்?
கீட்டைக்கெல்லாம் இருக்குது நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு, இருநூற்றம்பது.
ஓகேங்க, நம்ம எழுத்து போட்ட கீட்டைகள் இருக்குது.
ஆ,
எல்லாம் வந்து நீங்கள் தேவையானதை வந்து பார்க்கலாம். இந்த முத்து மாலைகள்
முத்து மாலை வந்து இருநூற்றம்பது, முந்நூறு.
அந்த விலையில வரும் என்ன?
ஓ, அந்த விலையில இருக்கு.
இந்த குறிப்பாக அந்த பஸ்ஸுகளை தொங்க வர்றான் இந்த அனுமான் என்ன?
ஓ, அனுமானம் இருநூறுவா உண்டு.
இது நூறுரூவா. ஓகே, இங்கேயும் பார்த்தீங்கன்னா பர்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. விளையாட்டு சாமான்கள் பொதுவாக இந்த இதெல்லாம் ட்ரெயின் என்ன?
ட்ரெயினோ இது வந்து அறுநூற்றம்பது ரூபா.
இது என்ன விலை வருமாண்ணா? அறுநூற்றம்பது ரூபா.
ஓ
மற்ற சின்ன படிகள் விரும்புகிற வந்து துவக்கு. இது இது இந்த மருந்து ஊற்றி அடிக்கிறதா?
ஓ அது வந்து அது ஓ மருந்து மருந்தோட முந்நூறுரூவா கொடுக்குறோம். ஆ,
முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே. அங்கால பெரிய சைஸ்லேருந்து நிறைய விளையாட்டு சாமான்கள் இருக்குது. இந்த முகமூடி எல்லாம்
முக முடியும் அது இருநூற்றம்பது, கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்குது, முந்நூறுரூவா.
இரு முந்நூறுரூவா. ஓகே. மற்ற அந்த அமர்த்தி விளையாடுற பர்ஸ் என்ன?
ஆ, இது வந்து அஞ்சூற்றம்பது ரூபா.
இதில் என்ன விலை வரும்? அஞ்சூற்றி ஐம்பது. இப்படி நாங்கள் நிறைய பொருட்கள் இருக்குது. பொருட்களை வந்து பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணாட்ட வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். எல்லா நாளும் இருப்பீங்களா? முடியும் வரைக்கும் திருவிழா முடியும் வரைக்கும்.
ஓ, முடியும் வரையும் இருப்பேன்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
சரி, நன்றி.
ஓகே, எங்களை வந்து இந்த உடுப்பு கடைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து பொம்பளை பிள்ளை உடுப்புகள் அதெல்லாம் இருக்குது. நானூறுரூவா ஒன்றும் வந்து விலைகள் அடிச்சிருக்கு. ஷர்ட்டுகள் எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஷர்ட்டுகள் இருக்குது. இப்படி ஒன்றுடைய விலைகள் வந்து அடிச்சிருக்குது. இப்போ பாருங்க, இதில் அஞ்சூறுரூவா. அப்படியே நிறைய உடுப்புகள் இருக்குது உள்ளே. நீங்கள் நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா சகல உடுப்புகளும் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உடுப்புகளை காட்டிக்கொள்கிறேன். நிறைய உடுப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது கடையாக இந்த உடுப்பு கடை இருக்குது. நீங்கள் அப்படியே நேராக இதுலேருந்து வந்தீங்கன்னா நீங்களே முதலாவது கடையாக இந்த உடுப்பு கடை இருக்கும். இதில் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, எங்களை வந்து இந்த கீட்டை கடைக்கு வந்தாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் இதில் இந்த கடை வச்சிருப்பீங்க என்ன?
ஆமாம்.
உங்கள்கிட்ட வந்து என்னென்ன கீட்டை ஐட்டங்கள் இருக்கு என்ன?
ஓ, கீரைகள் கீரைகள் இதில் கீழே உள்ளது இந்த ஐநூறுரூவா.
என்ன விலைகள் வரும் இதுகள்? இந்த லைன் அப்படியே நூறுரூவா என்ன?
ஓ, அது மேலே இது நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே. மற்ற மேல் லைன் இந்த இது ஃபுல்லாக சாமி படங்கள் இந்த கீட்டைக்கு இல்லைண்ணே?
ஓ, ஃபுல்லாக சாமி தான், சாமி படம் தான்.
சரி, ஓகே.
எல்லாம் ஓம் முருகா இருக்குது, முருகன் முருகன் இருக்குது.
இந்த ஓமண்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. ஓகே, இதில் வந்து வெத்திலையில் ஒரு பிள்ளையார் இருக்கிற மாதிரி, இங்கே வந்து முருகன் இருக்கிற மாதிரி, ஒரு வேலோடு இருக்கிற மாதிரி. இப்படி மேலே போனால் அந்த செயின்கள் என்ன, அதில் வந்து அதுலேயே ஓம் முருகாண்ட செயின் இருக்குது.
அது ஓ செயின்கள்
அதை விட அந்த முருகன் வேலோடு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓம் முருகா இருக்கு. அது சிவன் சிவபெருமான் இருக்கிறார்.
ஆ, சிவன் இருக்கு. ஒருத்தர் வந்து ஒன்று இதெல்லாம் என்ன விலை வரும்?
அது இது இதை சின்ன வந்து இருநூறுவா.
இருநூறுவா. ஓகே, முந்நூறுரூவா.
அது ஓம் பண்ணுறதெல்லாம் முந்நூறுரூவா.
மற்ற இந்த நெயில் கட்டர்கள்
நைட் கட்டுறதெல்லாம் அது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற இந்த மோதிரம், சிங்கமுக மோதிரம் இருநூறுவா.
அது இருநூறுவா.
அப்படிங்களா?
அது இது இருக்குது, இது இது இருநூற்றம்பது ரூபா.
ஆ ஓகே, இருநூற்றி ஐம்பது ரூபா. இதில் வந்து அந்த முத்துகள் வச்ச மாதிரி இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம். ஓ, முத்துகள் வச்சுருக்கு.
இது வந்து ஆமை என்ன?
ஆமாம், இங்கே
ஆமை டிசைன். மற்ற இந்த காது கூட இருக்கிறது இது
அது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. அது வந்து செயின்லேயும் வந்து இருக்கு, நூல்லேயும் வந்து ஓம் முருகா அதெல்லாம் இருக்கு என்ன?
ஓ, இது நூலில் வந்துருக்குது. இது இது இரு இதில் சின்னன் இருக்குது.
இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதில் இது இது இருநூறுவா, இது நூறுரூவா.
இருநூறுவா. ஓகே ஓகே. மற்ற வந்து இந்த கயிறுகளும் கலர் கயிறுகளும் இருக்கு என்ன
ஓ, கயிறுகளை இதில் போட்டு காட்டி கொடுப்போம்.
போட்டு கட்டி கொடுக்குறதா? ஓகே.
தனித்தனியாக போட்டு கொடுப்போம்.
மற்ற அந்த சின்ன பிள்ளைய சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள், மற்ற அந்த பபுள்ஸ் ஊர் தானே, இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஆமாம், ஒரு ஆள் இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. மற்ற அந்த சின்ன துவக்குகள், பபுள்ஸ் ஊற துவக்குகள், சின்ன பென்சில், பென்சில் பெட்டி தானே?
பென்சிலில் ஓகான் ஓகான்.
ஓகேண்ணா. ஓகே, கொம்பாஸ் பாக்ஸ் மாதிரியே இருக்குது. இந்த சின்ன ரம் அடிக்கிறதுகள் இதெல்லாம் இருக்குது.
ஆ
நீங்களாம் வந்தீங்கன்னா இந்த கடை பக்கத்துலேயே அண்ணாண்ட சின்ன ஒரு இருக்கும், நீங்கள் வந்து பார்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
ஓகே, இப்படி நான் வந்து உங்களுக்கு எடுத்துக்கொண்டு போக போகிறேன், காணொலி காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் சில கடைகள் இப்போ தான் எல்லாம் தொடங்கி கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்து உங்களுக்கு என்னென்ன கடைகள் இருக்கோ அதில் வந்து சில கடைகள் கதைப்பினம் நிறைய கதைச்சு வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கா காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா போனால் ஒரு சில்வர் கடை ஒன்று இருக்குது. அந்த சில்வர் கடையை வந்து கதைச்சிச்சோம்னா ஐட்டம் போய் வந்து கதைச்சு நான் உங்களுக்கு போகிறோம். சில்வர் கடைக்கு வந்து நாங்கள் நீங்கள் அந்த ஒரு சீன சட்டிகள் எல்லாம் இருக்குது. ஒன்றோட விலைகளும் அதில் இருக்குது பாருங்க. இது நானூறுரூவா, அறுநூற்றம்பது ரூபாண்டு ஒன்னோட விலைகளும் இருக்குது. நான் பொதுவாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இது இந்த தோசை கல்லுகள் இருக்குது. சட்டிகள் போக போக வந்து விலைகள் கூடிக்கொண்டு போகும். இது வந்து தொள்ளாயிரம் ரூபா, அங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கைப்பிடியோடு இருக்கிறது. இப்படியே ஒன்று அங்கே ஆயிரத்தி முந்நூறுரூவா. இல்லை குண்டு தோசைக்கல் இருக்குது. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. அதே வந்து ஒரு டிசைனோட இருக்கிறது பாருங்க, அறுநூறுவா. அப்படியே ஒன்றும் வந்து இருக்குது. சும்மா அப்படியே விலைகளை வந்து காட்டிக்கொண்டு போகிறேன். இதில் வந்து இடியப்ப உரல் இருக்குது. இடியப்ப உரல்ன்ற விலையை தான் காணையில் என்னென்னு தெரியல. இங்கே இந்த வச்சு வெட்டுற பலகை இருக்குது பாருங்க, ஆயிரம் ரூபாயாம். அது உருட்டுற அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டைகள் இருக்குது பாருங்க. சின்னன்னும் இருக்குது, பெருசும் இருக்குது. அதில் விலைகளை காணையில். இதில் வட்டம் இருக்குது பலகை, எழுநூற்றம்பது ரூபா. மர உரல் இருக்குது, அறுநூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபாண்டு நிறைய விலைகள் போகுது. அதை விட இந்த கல் உரல் ஆயிரத்தி அறநூறுரூவா. அதே வந்து விலைகள் மாறுது, ரெண்டாயிரத்தி அறநூறுவா பெருசு. இது மூவாயிரத்தி இருநூறுவா. இது வந்து அந்த அலுமினியத்தில் செய்த நினைக்கிறேன், ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாண்டு. ஒன்று வந்து நிறைய ஐட்டங்கள் போகுது. இப்போ இங்கால போக போக சில்வர் ஐட்டங்கள் வந்து நிறைய வருது. இந்த கொக்கச்சத்தகம் அதன் விலைகள் தெரியல. அந்த விலை அதில் எழுதினாலும் தெரியாதானே, அதில் தெரியல எழுதப்படையில். கடை அண்ணா வந்து கதை கீழே நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தவர். சின்ன கத்தி இருநூற்றம்பது ரூபாலேருந்து. டிஃபன் பாக்ஸ் பாருங்க, பொதுவாக உங்களை விலையில காட்டுறேன். நானூற்றி சாரி அஞ்சூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது அப்படியே ஒவ்வொரு விலைகளில் வந்து இருக்குது. அதை விட அந்த அச்சின தட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. பெரிய சைஸ் வரைக்கும் போகுது. இங்கே பாருங்க, இல்லை பெரிய சைஸ். இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா, அங்கே ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு அந்த சைஸ் இருக்குது. அப்படியே ஒன்றும் வந்து ஒரு கோப்பைகள்லேருந்து ஒன்று வந்து விலைகள் மாறிக்கொண்டு போகுது. சின்ன கிண்ணங்கள்லேருந்து நூற்றி ஐம்பது ரூபா குட்டி கிண்ணம். இந்த கடையில் வந்து குழம்பு கொடுக்க பாவிப்பினம், அது மாதிரி நூறுரூவா. அப்படியே சைஸ்கள் மாறிக்கொண்டு போக போக விலைகள் கூடிக்கொண்டு போகுது. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா இந்த டிஷ் பாருங்க, அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது நானூற்றி ஐம்பது ரூபா.
மேலோட்டமாக தான் காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே கேக் ரேல் எல்லாம் இருக்குது. அதில் இந்த விலைகளை காணும். டேசர்கள் கிடக்கு பாருங்க. இதில் டேசர் ஒரு சைஸில் இருக்குது. அந்த விலைகளும் வந்து தெரியல. இப்போ சின்ன கப்புகள், இது குழந்தை பிள்ளைகளுக்கு தான் தேத்தனி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். குட்டி கப்பு பாருங்க, குட்டி கப்புலேருந்து பெரிய சைஸ் கப் வரைக்கும் போகுது. இது நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இதுக்கு வந்து விலைகளை வந்து பார்த்து வாங்கலாம். அந்த கூட வந்து இதில் எண்ணெய்கள் வடிய விடுற, அரிசிகள் வடிய விடுற அந்த தோட்ட இதுகள் இருக்குது. நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். பானை ஐட்டங்களை பாருங்கள். அதனால் வந்து விலைகள் தெரிஞ்சு அதை காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து நிறைய சைஸில் வந்து பானைகள் இருக்குது. ஒன்றுலேயும் வந்து விலைகளை காணையில் இந்த பெரிய சைஸ் வரைக்கும் போகுது. அதே மாதிரியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தாச்சி, அந்த சமையல் வடை சுடுற அந்த பெரிய தாச்சிகள், கறி வைக்கிற தாச்சி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் விலைகளை காணல. ஐயாயிரம் ரூபா இங்கே இந்த தாச்சி எல்லாம் ஐயாயிரம் ரூபா. இதில் விலைகள் இல்லையே நினைக்கிறேன். விலைகள் இருக்கிறத வந்து உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் என்னது? இட்டலி சட்டியோ? ஓ, இட்டலி சட்டி பாருங்க. இட்டலி சட்டி பெரிய சைஸில் போகுது. இந்த கேக் ரைஸ் சதுர ரயில் அஞ்சூற்றி எண்பது ரூபா. இது இது எழுநூறுரூவா. இந்த இந்த சைஸ் பெரிய சைஸ். இந்த பெரிய சைஸ் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்க. டேசர் குட்டி இதில் வந்து எனக்கு ஒரு கிலோ தான் செய்யலாம்னு நினைக்கிறேன். அதே வந்து விலைகள் இல்லை. தெரிஞ்சதுக்கு வந்து காட்டி கொண்டு நான். நீங்கள் இதில் வந்தீங்கன்னா முதலாவது சில்வர் கடையாக இருக்குது. வந்து பார்த்து சகல சாமான்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். மேலே அந்த தூக்குச்சட்டியெல்லாம் தொங்குது பாருங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்து விலைகளை கதைச்சு பேசி வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் நேராக வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, எப்படி நாங்கள் பார்த்துட்டு வந்து நேராக கோயிலை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். முன்பக்க வீதியால் நேராக போய் கொண்டிருக்கிறோம். போய்க்க வர்ற சகலதையும் வந்து வந்து உங்களுக்கு நான் காட்டிக்கொள்வேன். அதில் வந்து ஆக்களை எதுவும் கதைச்சிச்சினமெண்டா கதைக்கிறத வந்து வீடியோ போட்டுக்கொள்வேன். அப்படி கதைக்கல என்னிச்சினமென்றால் நானாக வந்து விலைகளை காட்டி நான் போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களை கச்சான் கடைகள் இப்போ தான் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதில் வந்து இங்கே சன்னதிக்கு வந்தோம்னாலே நிறைய அன்னதான மடங்கள்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். எங்களை ஒரு பார்க்கிங்கள் இருக்குது பாருங்க. இதில் வந்து பைக்கில் விட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் முன் வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். அதால் வந்து நாங்கள் இருக்கிற கடைகளையும் வந்து காட்டி கொண்டு போகிறேன். இங்கே தேன் முறுக்குகள் அதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. தேன் முறுக்கு, கேரா முறுக்கு, இந்த மரவள்ளி பொரியல், பகோடா, தேன் முறுக்குகள், பூந்திகள், இந்த டோஃபி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் இதில் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். எங்கள் லைனுக்கு வரைக்கும் வந்து கச்சான் கடைகள் வருது. நிறைய அங்கால போய் மிச்சத்தை வந்து தொடர்ந்து கொள்கிறேன். ஃபுல்லாக வந்து கச்சான் கடைகள். இதில் ஒரு மண்டபம் இருக்குது, அன்னதான மண்டபம். இப்படியே போய்க்க வந்து உங்களுக்கு வேறு விஷயங்களை வந்து நான் காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பார்க்கலாம். இதில் ஃபுல்லாக வந்து கச்சான் கடைகள் தான் இந்த லைனுக்கு. அங்கால அந்த விளையாட்டு சாமான்கள் கடைகள் வருது. அதே மாதிரி போய் கிட்ட உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்படியே போனோம்னா இதில் கொத்மீன் இது இருக்குது. அடுத்து வந்து ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. அங்கெல்லாம் அந்த விளையாட்டு சாமான்கள் இருக்குது. அதில் வந்து கிட்ட காட்டிக்கொள்கிறேன்.
இதில் பார்த்தோம்னா திருவிழக முதலாவது வரைக்கும் வந்து திருவிழக ஐட்டம் பாருங்க, நிறைய இருக்குது, நிறைய திருவிழகள் இருக்குது. இந்த விலைகள் வந்து தெரியல, உள்ள கேட்டு பார்த்துட்டு தெரிஞ்சா சொல்லிக்கொள்கிறேன். இதில் வந்து கேட்டிருந்தான் அண்ணா வந்து கதைக்கல என்றவர். சும்மா பொருட்களை காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பாருங்க, இதில் செஸ் போர்டுகள் இருக்குது, பெரிய காருகள், விளையாட்டு சாமான் ஃபுல்லாக வந்து சகலதுமே வந்து விளையாட்டு சாமான்கள் இருக்குது பாருங்க. சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். விலைகள் வந்து தெரியலை, நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அந்த குருவிக்குள்ளே அந்த இதில் இருக்கிற மாதிரி ஏ நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே லைனை காட்டுறேன். நிறைய வகையான துவக்குகள் எல்லாமே இருக்குது பாருங்க. சின்ன பெருசண்டு நிறைய வகையாக இருக்குது. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்சதாக இருக்குது. அந்த முன்னுக்கான அந்த பியானோ கொம்பாஸ் பாக்ஸ் மாதிரி அப்படியே லைனுக்கு வந்து நிறைய ஐட்டங்கள் வருது. கிளிப்புகள் இதெல்லாம் வந்து நிறைய வருது. இந்த பபுள்ஸ் ஊரை வந்து நிறைய வெரைட்டியில் இருக்குது பாருங்க. இதில் ஃபுல்லாக லைனுக்கு வந்து நிறைய வெரைட்டியில் போகுது. நேராக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலதும் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு காட்டிக்கணும். எங்களை வந்து நெயில் பாலிஷ் எல்லாமே இருக்குது பாருங்க. ஒரு கலர்ஸில் ஒரு நெயில் பாலிஷ் எல்லாம் இருக்குது. எல்லாம் நீங்கள் நேராக வந்து விலைகளை விசாரித்து வந்து வாங்கிக்கொள்ளலாம். லேடிஸுக்கு குறிப்பாக வந்து தெரிஞ்சுக்கொள்ளும். சீப்புகள், அந்த ஈர் சீப்புகள், கிளிப் ஐட்டங்கள் அப்படியே பாருங்கள். அவ்வளோ கிளிப் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குண்டு ஃபுல்லாக வீடியோவில் உங்களே காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். இங்கே குங்குமங்கள் அப்படியே லைனுக்கு வருது, காப்புகள் அப்படியே லைனுக்கு வருது. நீங்கள் இதில் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே போக போக அந்த பிளாஸ்டிக் ஐட்டங்கள், அரிக்கன்லேருந்து சட்டிவான கலர் நெட்டுகள், அதுலேருந்து கத்திகள், டங் கிளீனர், இப்படி வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள் வந்து இதுக்கு இருக்குது. இது மேலேயும் வந்து சகல பொருட்கள் ரேஞ்சு இதுகள் எல்லாமே வந்து தொங்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். முன்னூறு பார்த்தோம்னா ரியா குளிரகம் இருக்கு, அங்கால ஹோட் பன் அதுகளும் இருக்குது. அப்படி நிறைய கடைகள் வந்து போய்க்கொண்டு இருக்குது. இப்போ எங்காலையும் பார்த்தோம்னா எங்காலையும் வந்து நிறைய கடைகள் இருக்குது. அவைட்டையும் வந்து எது எடுத்தாலும் நானூறுரூவாண்ட இதில் வந்து போகுது. போயிட்டு இருக்கா காட்டிக்கொள்கிறேன். எங்கால வந்து அடுத்த கடைக்கு வந்து வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம். இதெல்லாம் என்ன மாதிரி விலைகள்னு சொல்லுவீங்களா?
ஓ, இங்கால அவெல்லாம் நானூறுண்ணா.
ஓகேயா,
இங்கால நானூறு, இதெல்லாம் நான் ஓ எதை எடுத்தாலும் நானூறு.
எது எடுத்தாலும் நானூறுரூவா இதெல்லாம். ஓகேயா,
இங்கால எடுக்கிற பொருட்களை வச்சு சொல்றது.
விலைகள் சொல்லுவீங்க.
ஓ
ஓகே, இப்போ குறிப்பாக வந்து இந்த இதெல்லாம் எடுத்து இந்த சட்டியெல்லாம் எடுத்தோம்னா
ஓ இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ஓ கன் செட் இது ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும்.
இந்த கன் செட் அப்படி வரும். ஒவ்வொன்றும் வந்து ஒரு விலைகள் இருக்கும். பொதுவாக என்ன விலை வந்து என்ன விலை வரைக்கும் வரும்?
ஒவ்வொரு ஒவ்வொரு எப்படி இதுக்குள்ள இருக்க சாமான் ஒரு பத்துக்குள்ள பத்துக்குள்ள பொச்செல்லாம் சேர்த்து.
பத்து கிலோ. ஓகே, இதெல்லாம் விலைகள் அடிச்சுக்கிறேன். நானூற்றி ஐம்பது ரூபா ஒன்று வந்து விலைகள்.
ஓ
ஸ்பீக்கர் எல்லாம் விற்கிறதா?
ஓ ஸ்பீக்கர் இது பத்தாயிரத்தி அஞ்சூறு, இது எட்டாயிரத்தி அஞ்சூறு, இது நாலாயிரத்தி அஞ்சூறு.
அதெல்லாம் என்ன விலை வரும்? ஓகேயா, ஓகே ஓகே ஓகே. அப்படி வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ஓ
இங்கே வந்து எது எடுத்தாலும் நானூறுவான்னு விளையாட்டு சாமான் என்ன போடலாம்.
ஓ
இது மாதிரி இந்த குப்பை வேறு இதுகள் நானூறுரூவா.
அதெல்லாம் நானூறு நானூறு.
ஓகே, எது எடுத்தாலும் வந்து நானூறுரூவா. சின்ன காத்து பம்புல இருந்து சகலதம் இருக்கு. இவ வந்து நிப்பின கடையில முடியுமாக நிப்பீங்களா?
ஓமா.
முடியுமாக. ஓகே, நன்றி. எங்களை பார்த்தீங்கன்னா காவடிகளை வந்து கொண்டு வரீங்கன்னா அது பாட்டுக்கு கொப்பிரைட் தான் நிறைய வந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரெல்லாம் வந்து உதவிகள் செய்யணும். இது வந்து சவுண்ட் குறைச்சிருந்தோம். இப்போ எங்காலையும் பார்த்தோம்னா எங்காலையும் வந்து நிறைய விளையாட்டு ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. ஜேசிபில இருந்து சகல விளையாட்டு ஐட்டங்களும் வந்து இருக்குது. அதில் சும்மா நார்மலாக காட்டுறேன். ஓகே, இதில் பார்த்தோம்னா எது எடுத்தாலும் அஞ்சூறுரூவா வந்து அங்காளி பக்கம் இருக்க அந்த சின்ன பொருட்கள் இருக்குது. இதில் சும்மா நார்மலாக காட்டுறேன். இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் அஞ்சூறுரூவா அந்த விலைகள் வரும். இங்கால சில பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடின பொருட்கள். மேலே இருக்கிற எல்லாம் வந்து விலை கூடின பொருட்களாக இருக்கும். அதில் பிறகு அஞ்சூறுரூவாய்க்கு கேட்கக்கூடாது. நம்மளா இதில் எல்லாமே விளையாட்டு பொருட்கள் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து விளையாட்டு பொருட்கள் நம்மளா காட்டுறேன் பாருங்க. எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் வந்து அஞ்சூறுரூவா அந்த விலைகள் இருக்குது. அங்காளி பக்கம் போயிருக்கா காட்டுறேன் பாருங்க. அங்காளையும் வந்து இருக்கு நிறைய. எதை எடுத்தாலும் வந்து அஞ்சூறுரூவா வந்து இதில் ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் வந்து ஐம்பது ரூபா அந்த விலைகள் இருக்கு பாருங்க. சின்ன கரண்டி, கத்தி எல்லாம் இருக்கு. எது எடுத்தாலும் வந்து ஐம்பது ரூபா வந்து இந்த ப்ரஷ்கள், சோப் டப்பாக்கள், தேவடிகள் இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா அந்த விலைகளில் வந்து போய் கொண்டிருக்குது. நீங்கள் இதை வந்து பார்த்தலாம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன வேணும் பார்க்க போகிறோம். இனி போக போக கொஞ்சம் கடைகள் வந்து கச்சாங்கடைகள் தான் பெறும். அதே மாதிரி இந்த கடைகள் வந்து குறைவாக இருக்கும். கச்சாங்கடை, ஐஸ்கிரீம் கடை, அந்த கடைகள் தான் பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்காலையும் வந்து விளையாட்டு சாமான்கள் இருக்குது. சும்மா காட்டுறேன் பாருங்க. இந்த சாமி சிலைக்கு பதில் குறிப்பாக வந்து இதுக்கு நிறைய விளையாட்டு சாமான்கள் தான் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கூட பாய்க்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இப்படி ஃபுல்லாக வந்து லைனுக்கு கார்கள், ஜீப்புகள் எல்லாமே வந்து இருக்குது. இது என்ன விலை? என்ன விலைகள் இருந்து வருமானம் பொதுவாக? அஞ்சூறு அறநூறுவா. இது பொதுவாக வந்து விளையாட்டு சாமான்களை காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். அந்த சாப்பாடு சமைக்கக்கூடிய சின்ன பிள்ளை சமைச்சு விளையாடக்கூடிய செட்டுகள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து ரெண்டு கலர்ஸில் இருக்குது. இதே பொதுவாக வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நிறைய கடைகள் இருக்குது. இப்போ நாங்கள் சாமி இதுக்கு கிட்ட வந்துட்டோம், கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே போக போக எல்லாமே கச்சாங்கடைகள், தேர்வு கடைகள் எல்லாமே இருக்குது. அதை விட வந்து இந்த பெர்மனண்டாக இருக்கிற கடைகளையும் வந்து இந்த விளையாட்டு சாமான்கள் வச்சு விற்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள் பாருங்க. பிளாஸ்டிக் ஐட்டங்கள் வந்து ஃபுல்லாக அந்த கூடைகள் எல்லாம் இருக்குது. என்னோட கேட்டுட்டு இருக்கா கதைச்சு போட்டு கொடுக்குறேன். வணக்கம் ஐயா, நீங்கள் இதில் தான் கடை வச்சுக்கிறீங்களா ஃபுல்லாகவே?
வணக்கம். ஓ, நிரந்தர கடை, நிரந்தர கடை.
ஓகே, நிரந்தர கடை. இங்கே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டங்கள் என்ன?
பிளாஸ்டிக்
முதல்ல முன்னுக்கு இருந்து வரும். இந்த கூடையெல்லாம் என்ன விலை?
இது நானூறுரூவா.
நானூறுரூவா. கீழே இருக்கிற இது இந்த சாப்பாடு மூடி வைக்கிறதானே?
நானூறு. இது எழுநூறுவா. சாப்பாடு மூடிய பெரிய கூடு.
ஓகே, பெரிய கூடை. அதை விட வந்து ரப்பர் ஈக்கப்படி என்ன? இது பிடி இல்லை, அது என்ன விலை வரும்?
ஓ, இதுக்கு பொடி இல்லாமல் முந்நூறுரூவா.
பிடியோடையும் சரி கொடுப்பீங்களா?
ஓ, முடியா நானூறு.
ஓகே. அதை விட வந்து சின்ன தும்பு தடி இருக்கு.
நூற்றி ஐம்பது.
இது நூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் பிடி இல்லாது.
நூற்றி ஐம்பது.
நீங்கள் தேவையாண்டா வீட்டை பிடியை போட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி பிடியை வாங்கி கொண்டு போகலாமே.
பொடி நூற்றி ஐம்பது ரூபா தான்.
வாங்கினா பிடியோடு என்றா நூற்றி ஐம்பது ரூபானே?
ஆ,
ஓகே. அப்படிங்களை வந்து சின்ன தேவடிகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன விலைகள் இருந்து வரும்? தேவடி ஐட்டங்கள் அதுகள் எல்லாமே.
அது ஐம்பது ரூபா சோடி, நூறுரூவா.
ஆ ஓகே.
இந்த சின்ன இது சோடி நூறுரூவா. இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஓ, சோடி நூறுரூவா.
ஓகே. ஆ இது இதுகளா அப்படி ஒன்று வந்து ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது அந்த விலைக்கு தான் போகுதானே?
ஐம்பது நூறு அப்படி இருக்குது.
ஈயப்பட்டு எல்லாம் நூறுரூவா இது வந்து.
எபட் நூறுரூவா.
ஓகே. அப்படி இங்கால பார்த்தோம்னா அந்த தண்ணி ஜக்கு என்ன ஒன்று எவ்வளவு?
எபட் நூறு. தண்ணி சப்பு இது இருநூற்றம்பது.
இருநூற்றம்பது ரூபா. மற்ற அந்த பூச்சாடியில தொங்க விடுற
இருநூற்றி மூன்று லிட்டர் பூச்சாடி இது சோடி முந்நூறுரூவா.
ஆ இங்கே முன்னுக்கு இருக்கு.
சோடி சோடி
இது சோடி வந்து முந்நூறுரூவா. பாருங்க, கலர்ஸை காட்டிக்கொள்கிறேன். அப்படி இங்காலே வந்து அந்த இது சின்ன பாத் பேசின் தானே, அது என்ன விலை வரும்?
ஆ இது ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு.
ஓகே. அப்படியே நிறைய வாளிகள் கூடைகள் எல்லாமே இருக்குது.
ஓ இது இருக்கு முந்நூறுரூவா.
இருநூறுவா. கொஞ்சம் நல்லது தெரியும்.
முந்நூறுரூவா. ஓ நல்லது.
ஓகே. மற்ற அந்த பபுள்ஸ் ஊதுறது நூறுரூவா.
பவுன்ஸ் நூறுரூவா.
சின்ன பம்பரத்தோட வருது.
நூறுரூவா பம்பரத்தை நூற்றி வாழை.
குட்டி வாளிகள் எல்லாம் ரப்பர் வாளிகள் இதெல்லாம் என்ன விலை இருந்து வருமாண்ணா?
இது நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது. கொஞ்சம் பெருசாக போக போக வந்து கூடும்.
மற்றது ஆ அப்படியே கூடும் நூற்றி ஐம்பது.
இதெல்லாம் கடைசி சைஸா?
இது பூச்சாடி.
பூச்சாடி.
இது பூச்சாடி.
ஓகே. ஆ இது ரப்பர் இது இது இல்லை அதானே, அதாவது வந்து கைப்பிடி இல்லை, அந்த கொழுவாம நிலத்தில் வைக்கிறது, நிலத்தில் வைக்கிறது.
ஆ பூச்சாடி. ஓ நிலத்தில். ஓ இது சோடி முந்நூற்றம்பது ரூபா.
ஓகே. என்ன விலை வரும்? சோடி முன்னூட்டம். இந்த உண்டியல்
சோடி உண்டியல் நூறுரூவா. ஒன்று ஒன்று நூறு.
நூறுரூவா. இப்படி வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது டஸ்ட்பின் இல்லை, என்ன விலை வரும்?
ஆ டஸ்ட்டு முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
மூடியோட மூடி பிளாஸ்டிக்.
அண்ணான வந்து நிரந்தர கடையாக இருக்கும். இங்காலையும் போக போக வந்து பிளாஸ்டிக் ட்ரேயல்ல இருந்து சின்ன கப்புகள் சின்ன இதுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் என்ன விலை வரும்ண்ணா?
இது இது மூ இது இது நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. மற்ற இந்த டப்பாக்கள்
டப்பாக்கள் நூறுரூவா.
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 இப்படியே சகலம் இருக்கு பாருங்க. ரிங் பாட்டில் இருக்கு பாருங்க.
ஆ முந்நூறு முந்நூறுரூவா.
ரிங் பாட்டில் முந்நூறுரூவா.
முந்நூறு.
இப்படியே நிறைய ஐட்டங்கள் இருக்கு. அதோட உடுப்புகளும் இருக்கு என்ன?
உடுப்பும் சரங்கள் ஐநூறுரூவா.
சரங்கள் அஞ்சூறு ரூபாய்க்கு வந்த சரங்கள்.
தைச்சதும் இருக்கு.
ஓகே.
ஆ
அங்கே வந்து புல்கை ஷர்ட்டுகள் என்ன, இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஷர்ட்டுகள் இருக்கு. இது எண்ணூறுரூவா கொடுத்துருங்க.
எண்ணூறுரூவா. இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய இதுகள் எல்லாம் இருக்குது, சல்வார்கள் எல்லாம் இருக்குது.
எண்ணூறு. சல்வாரும் கிடாக்கு. இன்னும் சோ
நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நட கதைச்சு பேசி எல்லாம் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
நீங்கள் வந்து இங்கே நிரந்தரமாக இருக்கிறேன்.
நிரந்தரம்.
ஓகே. எத்தனை மணி திறந்து எத்தனை மணி மூடுவீங்க?
நான் இப்போ தி திருவிழா தூங்கினால ஆறு மணிக்கு திறக்கும்.
ஆறு மணி திறக்கிறது. ஓகே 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 ஓகே.
ஆறு மணி ஆறு மணி இரவு ப பன்னெண்டு மணி வச்சுருக்கோம்.
நீங்கள் வந்தீங்கன்னா ஐயாட்ட போயிட்டுக்கலாம். ஓகே. பன்னெண்டு மணி வரைக்கும் இருப்பீங்க. ஓகே ஓகே.
பன்னெண்டு மணி.
நன்றி ஐயா.
நன்றி.
ஓகே. அப்படி வந்து இங்கால வந்து ஃபுல்லாகவே நிரந்தர கடைகள், சாப்பாடு கடைகள் இருக்குது. இங்கால கச்சாங்கடைகள் அதெல்லாம் வந்து தெரிஞ்சால அதில் வந்து போய் விலைகள் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதால நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். மற்ற எல்லாமே வந்து நிரந்தர கடைகள். இப்படியே போய் கோயிலையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நேராக போய் கோயிலையும் காட்டிட்டு வந்து அதை கோயிலை காட்டாம போகிற சரியில்லை தானே. இங்கே பாருங்க, கற்பூரங்கள் அதில் விற்கிறது எல்லாமே இருக்குது. இங்கால ஃபுல்லாக மயில் ரகுகள், கச்சாங்கள், மற்ற தும்பு முட்டாசுகள் அது எல்லாமே இங்கால ஃபுல்லாக இருக்குது. இப்படி நாங்கள் உள்ளே போவோம். இங்கால பார்த்தோம்னா நோ பார்க்கிங், ஆலய சூழலை சுத்தமாக பேணவும் அந்த சில போர்டுகள் வச்சிருக்கு. ஒளிபெருக்கியை நிறுத்தம். இப்போ இந்த காவடியில எல்லாம் இருக்க ஒளிபெருக்கியோட வரக்கூடாது அப்படியான சில போர்டுகள் வந்து போட்டிருக்குது. நிறைய மக்கள் இருக்கணும் பாருங்க. ஃபுல்லாக வந்து மரங்கள் தானே, மரங்களுக்குள்ள நிறைய மக்கள் இருக்கணும். இப்போ கோயிலை காட்டிட்டு நாங்கள் அங்கால பின்பக்கம் இருக்கிற கடைகளையும் வந்து காட்டிக்கொள்கிறேன். என்னென்ன கடைகள் இருக்குது என்ன மாதிரி அதிலையும் காட்டிக்கொள்கிறேன். இங்கே வந்து எந்தவித தடைகளுமே இல்லை. உள்ள போகிறதுக்கு வந்து சேட்டோட போகக்கூட அப்படி ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து தாராளமாக இறந்து கொள்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து தேரதுகளும் வந்து காணொலி வந்து எடுத்து போட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் போய் அங்காளி பக்கம் இருக்கிற கடைகளையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு, ஏன்னா சன்னதியை வந்து அன்னதான கந்தன் தான் சொல்கிறது. நிறைய அன்னதான இடங்கள் எப்பவும் சாப்பாடு எடுக்கலாம். இப்போ சாப்பிட்டு இளைப்பாரி கொண்டிருக்கலாம். நாங்கள் போய் அங்காளி பக்க கடைகளையும் காட்டிக்கொள்கிறோம். ஓகே, இப்போ நீங்கள் கோயிலின் முன்பக்கம் பார்த்துருப்பீங்க. இப்படி நாங்கள் கோயிலுக்கு பின்பக்கம் சைட்டால் வந்து, அதாவது பலாலி வீதிக்கு போகிற பாதையால் வந்து நாங்கள் போக போகிறோம். அதுலேயும் போனோம்னால் கோயிலுக்கு வந்து அர்ச்சனை சாமான்கள் அப்படி கூடைகள் எல்லாம் விற்கணும் பாருங்க. இதில் நீங்கள் அர்ச்சனை சாமான்கள் வாங்கிக்கொள்ளலாம். வாங்கிட்டு இதில் வந்து கால்கள் கழுவிட்டு போகலாம். தேங்காய்கள் எல்லாமே வந்து விற்கணும். இதுலேயும் வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக வந்து அர்ச்சனை சாமான்கள். இங்கேயும் வந்து கொஞ்சம் கடைகள் இருக்கும். அதுலேயும் வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு அப்படியே இந்த காணொலி வந்து நான் நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இங்கே போனாலே வந்து ஃபுல்லாக வந்து கச்சான் கடைகள்லாம் வரும். ஃபுல்லாக வந்து லைனு கச்சான் கடைகள், விளையாட்டு சாமான்கள் விற்கிறது. விளையாட்டு சாமான்கள் ஏற்கனவே காட்டிட்டு நார்மலாக வந்து இதில் வந்து காட்டுறேன். என்ன மாதிரி இதில் ஒரு குடி தண்ணீருக்கு வந்து ஒரு டேங்க் வச்சிருக்கணும் பாருங்க. இதில் ஃபுல்லாக வந்து அர்ச்சனை சாமான்கள் வந்து கச்சான் கடைகள் தான் இருக்குது. அதை விட இதுலேயும் வந்து ஆர்பி வெஜிடபிள் டேஸ்ட் ஃபுட் இருக்குது. ஒரு வெஜ் ஹோட்டல் ஒன்று இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக விளையாட்டு சாமான்கள், இங்கே எல்லாம் கச்சான் ஐட்டங்கள் எல்லாம் வந்து இங்கே ஃபுல் கடைகளாக இருக்குது. சில பல உடுப்பு கடைகள் அதில் வந்து இங்கே இருக்குது. வந்து நார்மலாக போட்டுக்கிறோம். இங்கே இப்போ தான் கடைகள் வந்து அமைச்சு கொண்டிருக்கிறோம். பிற பிற ஒரு காணொலிகளை வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதில் பேக் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து பேந்து பேந்து வேறு இடங்களில் வந்து ஒருக்கா காட்டிக்கொள்கிறேன். இன்னும் போக போக கிட்ட திருவிழா கிட்ட நிரம்பி கேட்க சப்பரம் தேர் அதற்கு நெருங்கிக்க வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து நான் கிட்ட வந்து உங்களுக்கு என்ன மாதிரி டீட்டெயில்ஸாக காட்டுறேன். நீங்களும் பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கும். முன்னுக்கு வந்து விளக்கமாக வந்து காய்ச்சி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதே மாதிரி இங்கால இங்கால பலாலி வீதிக்கு போகிறதுக்கு வந்து திரும்பினோன்னா அதடியிலையும் வந்து நிறைய கடைகள் அமைச்சு கொண்டிருக்கிறோம். அதில் வந்து போய்க்கு வந்து அப்படியே காட்டிட்டு முடிச்சு கொள்கிறேன். அதை விட வேறு வேறு வந்து கடைகள் வந்து ஃபுல்லாக அமைச்சோன்னே அதில் வந்து காணொலியாக வந்து போட்டுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஓகே, அங்கே வந்து பார்த்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே இந்த பலாலி வீதிக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து இப்போ தான் எல்லாம் அமைச்சு கொண்டிருக்கிறோம். கடைகள் வந்து அமைச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் காலம் போக ரெண்டு நாள் போக இதுல நிறைய கடைகள் வந்துடும். அதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். இதாலேயும் வந்து மக்கள் போய் இந்த பாலத்தாலேயும் வந்து மக்கள் போய் வரக்கூடிய மாதிரி விட்டுருக்கிறோம். அதில் பார்க்கிங் எல்லாம் விட்டு உங்கள் மக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஆட்கள் வேறுங்க, ஆட்கள் வேறு தெரியும் நினைக்கிறேனுங்க. ஆட்கள் வந்து போய் கொண்டிருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி நீங்கள் வந்து காணொலி பார்த்துருப்பீங்கள். என்ன மாதிரி இருந்துட்டு சொல்லிக்கொள்ளுங்க. இன்னும் வந்து நிறைய கடைகள் வந்து வெறும்னு நினைக்கிறேன். நான் நாங்கள் நல்லூரில் பார்த்த கடையை பார்க்க இங்கே பார்த்த கடை வந்து குறைவான தான் சொல்லலாம். இன்னும் நிறைய கடைகள் வந்து வெறும். அதிலும் வந்தோன்னு வந்து நான் ஒரு கணி காணொலி வந்து போட்டுக்கொள்கிறேன். தேர் அதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். நிறைய மக்கள் வரும். வேண்டாம் வளமையாக வந்து நல்லூர் திருவிழாக்கு தான் இது வர்றது. போன வருஷம் எல்லாம் அப்படி தான் வந்திருந்தது. இந்த முறை வந்து லேட்டாக தான் வந்து வர்றது. நல்லூர் கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டுது. அதில் வந்து அதில் வந்து தனி காணொலியாக வந்து நான் போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். யாரும் வந்து புதுசாக காணொலி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த காணொலி நீங்கள் பார்த்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.